அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். புரட்டாசி மாத ராசி பலன்களை பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இப்போது மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். புரட்டாசி மாதம் என்பது பெருமாளுக்குரிய மாதம் என்று சொல்லுவோம். அதனால் ஒவ்வொரு சனிக்கிழமையும் பெருமாளை வணங்கி வருவது நன்மை பயக்கும். அதே போல இந்த மாத கோச்சார நிலைகளை வைத்து பார்க்கும்போது மிதுன ராசிக்கு சூரிய பகவான் 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கப் போகிறார். கன்னி ராசியில் சஞ்சரிக்கப் போகிறார். சந்திர பகவான் 2.5 நாட்களுக்கு ஒரு முறை 12 ராசியையும் கடந்து வந்து விடுவார். செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு 5ஆம் இடமான துலாம் ராசியில் சஞ்சரிப்பார். புத பகவான் புரட்டாசி மாதம் 16ஆம் தேதி வரை மிதுன ராசிக்கு 4ஆம் இடமான கன்னி ராசியில் ஆட்சி மூல திரிகோணம் பெற்று பலமாக அமர்வார். புரட்டாசி மாதம் 14ஆம் தேதியிலிருந்து மாதம் முடியும் வரை மிதுன லக்னத்திற்கு 5ஆம் இடமான துலாம் ராசியில் சஞ்சரிப்பார். சுக்கிர பகவானானவர் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி வரை லக்னத்திற்கு 3ஆம் இடமான சிம்ம ராசியில் சஞ்சரிப்பார். அதன் பிறகு 24ஆம் தேதி முதல் சுக்கிர பகவான் லக்னத்திற்கு 4ஆம் இடமான கன்னி ராசியில் மாதம் முழுவதும் இருப்பார். இப்படி கோச்சார நிலைகள் இருப்பதால் இந்த கோச்சாரப்படி மிதுன லக்ன ராசிக்காரர்களுக்கு எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். இது கோச்சாரத்தை மட்டுமே வைத்து சொல்லும் பலன்களாகும். தங்களுடைய ஜனன ஜாதகத்தில் இருக்கும் கிரக நிலையையும் இன்றைய கோச்சாரத்தில் இருக்கும் கிரக நிலையையும் ஒப்பிட்டு பார்த்தால் 100% பலன் சரியாக சொல்ல முடியும். அப்படி ஜாதகம் பார்ப்பதற்கு என்னை அழைக்கலாம். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9487313300.
அப்பாயின்மெண்ட் வாங்கிக் கொள்ள வேண்டும். சரி, இந்த கோச்சார நிலைகளை மட்டும் வைத்து பார்க்கும்போது மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் ஒரு சில ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்படும். அதனால் தைரிய குறைவும் ஏற்படும். சகோதரர்களுக்கு நோய்கள் வரவும் வாய்ப்புண்டு. சுகஸ்தானத்தில் புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் நல்ல யோகங்கள் ஏற்படும். அதனால் தங்களது சுகம் மேம்படும். இந்த மாதத்தில் மிதுன லக்னத்திற்கு 5ஆம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருப்பதால் சொத்துக்கள் வாங்கலாம், விற்கலாம், இரண்டும் லாபமாக அமையும். இது ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொன்னான மாதமாகும். பாக்கியம் மேம்படும். பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் அமர்ந்திருப்பதால் அதில் சில பிரச்சனைகளும் வரும். கவனமுடன் இருக்க வேண்டும். ஆனால் சுகம் உண்டு. மிதுன ராசி லக்னக்காரர்களுக்கு புரட்டாசி 17ஆம் தேதி வரை தனித்திருக்கும் முருகன் கோவிலில் சென்று வணங்கி வர நன்மை உண்டாகும். அதாவது ஆவினன்குடி முருகனை வணங்க வேண்டும் ஒரு முறை. மற்றபடி அவரவர்கள் ஊரில் உள்ள முருகனை வணங்கிக் கொள்ளலாம். தனித்திருக்கும் முருகன். ஆவினன்குடி என்பது பழனிமலை அடிவாரத்தில் உள்ள முருகன் கோவில். ஆவினன்குடி என்று அந்த இடத்திற்கு பெயர். அதுதான் ஆறுபடை வீடுகளில் ஒன்றாகவும் உண்டு. மேலும் புரட்டாசி மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவானுடன் புதனும் சேர்ந்து கொள்வார். அப்படி 5ஆம் இடத்தில் செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்படும் போது இவர்கள் ஒரு முறை திருச்செந்தூர் சென்று முருகனை வணங்கி வர வேண்டும். நாழிக்கிணற்றில் நீராடி, அதன் பிறகு கடலில் நீராடி, உடைகளை மாற்றிக்கொண்டு அந்த உப்பு நீருடன் காய்ந்த உடம்போடு முருகனை வணங்க வேண்டும். திருச்செந்தூரில் எப்போதுமே அப்படித்தான் செய்ய வேண்டும். உப்பிற்கு நல்ல சக்திகளை ஈர்க்கும் தன்மை உண்டு. இப்படி செல்லும்போது முருகனின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். இதையும் மனதில் வைத்துக்கொண்டு வழிபடுங்கள். பிறகு நீங்கள் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் முருகனை உங்கள் ஊரில் உள்ள கோவில்களில் வணங்க உங்களுக்கு நல்லதே நடக்கும். தங்களின் ஜனன ஜாதகத்தை ஆய்வு செய்ய என்னை தொடர்பு கொள்ளலாம். ஆன்லைனிலும் ஜாதகம் பார்க்கப்படும். ஒவ்வொருவருக்கும் ஜனன ஜாதகத்துடன் கோச்சாரத்தை ஒப்பிட்டு பார்க்கும்போது இப்போது நடக்கும் நடப்பு வாழ்க்கை எப்படி இருக்கும், கரண்ட் என்பதை தெரிந்து கொள்ள முடியும். ஜாதகத்தில் இல்லாதது எதுவும் வாழ்க்கையில் நடக்காது. ஜோதிடம் உண்மை. அதை நிரூபிக்க ஜோதிட விதிகள் பல உண்டு. அப்படி நிரூபணம் தேவைப்படுபவர்களும் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். எனது ஃபோன் நம்பர் 9364111294 மற்றும் 9487313300. இது போன்ற வீடியோக்களை நீங்கள் பார்க்க ASTRO MADHAVAA சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்து கொள்ளுங்கள். நல்ல வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்கும். வணக்கம்.